அழகான கிராமம், அதுக்கு ராமாபுரம்னு பேரு. அந்த கிராமத்துல தருமன்னு ஒரு விவசாயி இருந்தான். அவன் எப்பவுமே மத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னா முதல்ல நிப்பான். யார் வந்து என்ன கேட்டாலும் முடியாதுன்னு சொல்லாம உதவி செய்வான். அவனோட மனைவி சுலோச்சனா எப்பவுமே தருமன் கிட்ட இத பத்தி எச்சரிச்சுக்கிட்டே இருந்தா.
என்னங்க, கேக்கறவங்களுக்கு கேக்காதவங்களுக்கு நீங்க உதவி பண்ணிட்டு வர்றீங்க. அருகதை இல்லாதவங்களுக்கு உதவி செய்யறது அனாவசியங்க.
இப்படி எப்பவுமே சொல்லிட்டு இருந்தா. ஆனா தரும அத ஒன்னும் பெருசா கண்டுக்க மாட்டான். அவன் மனைவி கிட்ட தரும இப்படிதான் பதில் சொல்லுவான். சுலோச்சனா, நம்ம கிட்ட நிறைய சொத்து இருக்கு, அதுல தர்மம் பண்ணா நமக்கு தானே நல்லது.
பண்ணுங்க, பரவால்ல. ஆனா யாருக்கு வேணாலும் உதவி பண்றீங்க பாருங்க, அத தான் மாத்திக்கோங்க.
அருகதை பார்த்தெல்லாம் பண்றதுக்கு இது ஒன்னும் கல்யாணம் இல்ல சுலோச்சனா.
தர்மம் பண்றது தெய்வ காரியம். அத பெறவங்களுக்கு ஒரு அருகதை இருக்கணும். பசியோட இருக்கவங்களுக்கு சாப்பாடு போடுங்க. துணிமணி இல்லாதவங்களுக்கு துணிகளை கொடுங்க. உடம்பு சரியில்லாம இருக்கவங்களுக்கு வைத்தியம் பண்ணுங்க. தேவைக்கேத்தா மாதிரி உதவி செய்யணுமே தவிர பரிதாபமா முகத்த வச்சுட்டு வரவங்களுக்கு தனக்கு மிஞ்சின தானத்தை பண்ணக்கூடாதுங்க.
இப்படி எப்பவுமே ரெண்டு பேரும் இத பத்தியே வாதாடிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நடந்துட்டு இருக்கிறப்போ ஒரு நாள் தருமனும் சுலோச்சனாவும் கோவிலுக்கு போயிட்டு வரப்போ வழியில ஒரு பிச்சைக்காரன் உட்கார்ந்துட்டு இருந்ததை பார்த்தாங்க. அப்போ தர்ம அந்த பிச்சைக்காரன் கிட்ட போனான். தருமனை பார்த்து பிச்சைக்காரன் உடனே மரியாதையா எழுந்து நின்னான். கும்பிடுறனுங்க ஐயா, சாப்பாடு சாப்பிட்டு மூணு நாள் ஆகுது. ஐயா தர்ம பிரபு, கொஞ்சம் சாப்பாடு கொடுத்தீங்கன்னா என் உயிரை காப்பாத்துன புண்ணியம் கிடைக்கும். ஏய்யா, கை காலெல்லாம் நல்லா தானே இருக்கு, ஏதாவது வேலைய பார்த்து பொழைக்கலாம்ல? ஐயா, என் மூஞ்ச பார்த்து வேலை யாருங்க ஐயா கொடுப்பான்? என் மூஞ்ச பார்த்ததுமே வேலை யாருங்க ஐயா கொடுக்கறாங்க? எங்களுக்கு ஒருவேளை சோறு கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு, என்ன பண்றதுங்க ஐயா? இப்படி பரிதாபமா சொன்னான். அதுக்கு தர்ம அவன் மேல பரிதாபப்பட்டு அவனுக்கு ஆறுதல் சொன்னான். உனக்கு இன்னைக்கு சாப்பாடு போட்டா உனக்கு இன்னைக்கு தான் பசி தீரும். உனக்கு எப்பவுமே பசி பிரச்சனை இல்லாம நான் பண்றேன். என்கிட்ட ஒரு மாடு இருக்கு, என் வீட்டுக்கு வந்து அதை எடுத்துட்டு போய் அதை வளர்த்துரு. அதுலேருந்து வர பாலை வித்து பணம் சம்பாதிச்சுக்கோ, கௌரவமா வாழு. இப்படி வாக்கு கொடுத்தான். இது சுலோச்சனாக்கு பிடிக்கவே இல்ல. வீட்டுக்கு வந்ததுமே சுலோச்சனா தர்மங்கிட்ட இப்படி சொன்னா.
என்னங்க, அவனுக்கு ஒரு வேளை சாப்பாடு போடலாங்க. அப்படி இல்லன்னா ஏதாவது வேலைக்கு ஆள் தேவைன்னா அவன சொல்லி விடுங்க. அத விட்டுட்டு அவன் சரியா மாட்ட பாத்துப்பானா இல்லையான்னு தெரியாம முன்னாடி பின்னாடி தெரிஞ்சுக்காம இப்படி பண்றது சரியில்ல. அது மட்டும் இல்லாம அவனையே பாத்துக்க முடியாத ஒருத்தன்கிட்ட போய் மாட்ட குடுக்கறீங்களே.
எப்பவுமே மத்தவங்கள வேலைக்காரங்க இவங்களுக்கு எதுவும் வராதுன்னு நினைக்கிறத நிறுத்து. நான் என்ன பண்றேன்றது எனக்கு நல்லா தெரியும். நீ எனக்கு எதுவும் அட்வைஸ் பண்ணாத. இப்படி கொஞ்சம் கோவமா சொன்னான். அதுக்கு சுலோச்சனா எதுவுமே சொல்லாம அங்கேருந்து போயிட்டா. அந்த பிச்சைக்காரனும் வந்து சந்தோஷமா அந்த மாடை கூட்டிட்டு போனான். தர்மனுக்கும் தான் ஏதோ நல்ல வேலை செஞ்ச மாதிரி மனசு சந்தோஷமா இருந்தது. மறுநாள் காலையிலேயே அந்த பிச்சைக்காரன் மறுபடியும் தர்மனை பாக்கறதுக்கு வந்தான். ஐயா தர்மையா, நீங்க ஏதோ மாடை கொடுத்தீங்க. அதை வச்சு பாத்துக்கிறதுக்கு என்கிட்ட வீடும் இல்ல, கொட்டாயும் இல்ல. நான் மாடை கூட்டிக்கிட்டு ரோட்ல திரிஞ்சிட்டு இருந்தா நான் ஏதோ மாடை திருடிட்டு வரேன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. என்ன ஊர்ல எல்லாரும் சந்தேகமா பாக்குறாங்க. தயவு செஞ்சு மாடை வளர்க்கறதுக்கு ஏதாவது இடம் இருந்தா கொடுங்கய்யா, அது ரொம்ப பெரிய உதவியா இருக்கும். இப்படி ரொம்ப மரியாதையா கேட்டுக்கிட்டான். இதனால தர்மையா அவனுக்கு ஒரு கொட்டாய கொடுத்தான். பிச்சைக்காரனும் ரொம்ப சந்தோஷத்தோட கிளம்பினான். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த சுலோச்சனாக்கு பேசணும்னு நினைச்சாலும் தர்மையா எங்க கோவப்பட போறானோன்னு அமைதியாவே இருந்துட்டா. ஒரு சில நாட்கள்லயே அந்த பிச்சைக்காரன் மறுபடியும் வந்தான். ஐயா வணக்கங்கய்யா. ஆ நல்லா இருக்கியா? சரி, மாடு எப்படி இருக்கு? உன் வாழ்க்கைக்கு ஏதாவது உபயோகமா இருக்கா? ஐயா, நீங்க என்னவோ மாடை கொடுத்தீங்க, அதை வச்சுக்கிறதுக்கு ஒரு இடத்தையும் கொடுத்தீங்க. ஆனா இப்ப என் பிரச்சனை என்னன்னா, அது மேயறதுக்கு புல்கட்டுகளை தேடி ஊர் முழுக்க திரியிறேன். அந்த மாடு நிறைய புல்கட்டுகளை சாப்பிடுதுங்கய்யா. என் பசியை தீக்கிறதுக்கு யாருமே இல்ல. எனக்குன்னு நானும் ஒரு வேளை சாப்பாடு சாப்பிடணுங்க இல்லையா? அந்த மாட்டோட வேலையே சரியா இருக்கு. நான் பட்னிலேயே கிடக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சுங்கய்யா. ஐயா, என் பிரச்சனையை தீக்கிறதுக்கு நீங்க தான் ஒரு உதவி செய்யணும். இப்படி கேட்டதுமே தருமனும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, சரி, தினம் நானே உனக்கு சாப்பாடு தரேன். நீ பசியோட பட்னியா இருக்க வேண்டிய அவசியமும் இல்ல. இப்ப போ. இப்படி வாக்கு கொடுத்து அவனை அனுப்பினான். அப்பத்துல இருந்து தினம் தினம் அந்த பிச்சைக்காரனுக்கு தர்ம சாப்பாட அனுப்பி விட்டான். சுலோச்சனாக்கும் தர்ம செய்யற இந்த பைத்தியக்கார வேலையை பார்த்து என்ன செய்யறதுன்னு புரியல. ஏதாவது சொன்னா எங்க அவங்களுக்குள்ள சண்டை வரும்னு நினைச்சு தன்னோட ஆதங்கத்தை அடக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா அந்த பிச்சைக்காரன் மறுபடியும் வந்தான். என்னையா, இப்பயாவது நாலு காசு சம்பாதிக்க ஆரம்பிச்சியா? இத்தனை நாளை விட இப்ப கொஞ்சம் நல்ல வாழ்க்கை வாழறியா இல்லையா? ஐயா, எனக்கு வழிய காட்டுனீங்க, உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். உங்க தயவால என்னோட தேவைகளுக்கும் சாப்பாட்டுக்கும் பிரச்சனையே இல்லாம இருக்கு. ஆனா மறுபடியும் என்ன இந்த ஆனா? இப்ப என்ன கஷ்டம் வந்துருச்சு? அப்படியே இருக்கிறதுக்கும் ஒரு வீடு ஏதாவது கொடுத்தீங்கன்னா.
இப்படி தயங்கிக்கிட்டே கேட்டான். இத கேட்டு தருமனுக்கு ரொம்ப கோவம் வந்தது. ஆனா எதுவுமே பேச முடியல அவனால. கடைசியா ஒரு வாய்ப்பை கொடுத்துதான் பாப்போமேன்னு நினைச்சான். சரி, ஊர் எல்லையில ஒரு குடிசை இருக்கு, அதுல யாருமே இல்ல. மாடும் நீயும் சேர்ந்து அங்கேயே இருங்க. இன்னொரு முறை இன்னும் ஏதாவது உதவி கேட்டு என்கிட்ட வராம உன் வாழ்க்கைய நீ வாழணும். இப்படி சொல்லி ஊர் எல்லையில இருந்த ஒரு குடிசைய கொடுத்தான். அதனால சந்தோஷமா அந்த பிச்சைக்காரன் அங்கிருந்து கிளம்பி போனான். தருமனுக்கும் சுலோச்சனா சொன்ன அந்த பேச்சு ஞாபகத்துக்கு வந்தது. அவ சொன்னது என்னமோ உண்மையா இருக்குமோன்னு யோசிக்க ஆரம்பிச்சான். ஆனா அந்த விஷயத்த தான் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டான். கொஞ்ச நாளைக்கு அப்புறமா அந்த பிச்சைக்காரன் மறுபடியும் வந்தான். ஐயா வணக்கங்க ஐயா. என்னய்யா, எப்பயாவது நீ உருப்பட்டியா இல்லையா? ஆமாங்கய்யா, உருப்பட்டுட்டங்கய்யா. மாடு கூட நல்லா பால் கொடுக்குது. ரெண்டு மூணு இடத்துல அதை விற்கிறதுக்கு கூட ஏற்பாடு பண்ணிட்டேன். ஆனா மறுபடியும் ஆனாவா? இப்ப என்ன பிரச்சனை? அதாங்கய்யா, அந்த மாட்டை என் ஒருத்தனால பாத்துக்க முடியல. நானே மாடை பாத்துக்கிட்டு, நானே பாலை கறந்து, நானே அதை மேயறதுக்கு விட்டுட்டு, அதோட சாணம் அள்ளி எவ்வளோ வேலைங்க ஐயா. இவ்வளோ வேலையும் என் ஒருத்தனால செஞ்சு என் உயிரே போதுங்க ஐயா. அதனால அதனால நீங்களே ஒரு பால் கறக்கிற பையனை என் கூட அனுப்புனீங்கன்னா. இத கேட்டு தருமனுக்கு ரொம்ப கோபம் வந்தது. என்னடா நடிக்கிறியா? பசி பிரச்சனையோட தினம் அவஸ்தைப்படுறியேன்னு பரிதாபப்பட்டு உனக்கு மாட்டையும் கொடுத்து வீட்டையும் கொடுத்து எல்லா உதவியும் செஞ்சா கிடைச்சத கௌரவமா பாத்துக்கிட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத விட்டுட்டு ஒன்னொன்னுத்துக்கும் சாக்கு போக்கு சொல்ல ஆரம்பிக்கிற நீ. உனக்கு மாடு கொடுத்தது பத்தாம, கொட்டாயம் கொடுத்தது பத்தாம, வீடு கொடுத்தது பத்தாம, இப்ப அதை பாத்துக்க ஒரு ஆளை வேற அனுப்பணுமா? நீ பொழைக்க தெரியாதவன், அருகதை இல்லாதவனுக்கு தானம் பண்ணா எவ்வளோ பெரிய தப்புன்னு நான் இன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு நல்ல புத்தி வந்தது. உடனே மாடை எடுத்துட்டு வந்து என்னோட கொட்டாயில கட்டு. இன்னொரு முறை என் கண்ல பட்ட உன்னை கொன்னே போட்டுடுவேன். உன்ன மாதிரி ஆளுங்களால உண்மையான கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி கிடைக்காமையே போயிடுது. ஏதாவது ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா போறாதா, எப்படியாவது பொழைச்சிக்கலான்னு எத்தனையோ பேர் பாக்குறாங்க. மரியாதையா மாடை கொண்டாந்து விட்டுட்டு இந்த ஊரை விட்டே போயிடு. இங்க அக்கம் பக்கத்துல எங்கேயுமே உன்னை நான் பார்க்க கூடாது. இப்படி ஆவேசமா பேசி அவன் மேல ரொம்ப கோவப்பட்டான் தருமன். இதனால அந்த பிச்சைக்காரன் பயந்து போய் அங்கேயே நடுங்க ஆரம்பிச்சான். உடனே வேகமா போய் அந்த மாடை கூட்டிட்டு வந்து அவனோட கொட்டாயிலேயே கட்டிட்டான். வேற எதுவும் பேசாம அங்கேருந்து கிளம்பிட்டான்.
தன்னோட மனைவி சுலோச்சனாவோட பேச்ச அலட்சியப்படுத்தினதுக்காக வருத்தப்பட்டான் தருமன். உடனே அவகிட்ட போய் மன்னிப்பு கேட்டான். சுலோச்சனா, என்ன மன்னிச்சிடு.
எதுக்குங்க?
நான் செய்யற தானம் தர்மங்களுக்கு நீ தடையா இருக்கிறேன்னு நினைச்சு உன்னை நான் திட்டிட்டேன். தானம் அருகதை உள்ளவங்களுக்கு தான் செய்யணும்னு நீ சொன்னது அநியாயம்னு நினைச்சு உன் மேல கோவப்பட்டுட்டேன். ஆனா அந்த பிச்சைக்காரன் எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சதுமே உண்மையாவே தானம் தர்மம் பெறத்துக்கு கூட ஒரு அருகதை வேணும்ன்றத நான் இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேன். அதான் சுஜாதா, உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
சரி விடுங்க, அத பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க. இனிமேலாவது ஜாக்கிரதையா இருங்க. அவசியம் இருக்கவங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு உதவி பண்ணுங்க போதும். இப்ப இந்த மாட்டோட போச்சு, அப்புறம் என்ன வேணா ஆகலாம்.
அப்பத்துல இருந்து அருகதை இருக்கிறவங்களுக்கு மட்டும் உதவி செஞ்சு உதவி செய்யறதோட மதிப்பை உணர்ந்து வாழ்க்கைய நடத்தினா தரும. இது இவங்க கதை அருகதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். மலைகளுக்கு நடுவுல அமைஞ்சிருந்த வேதபுரம்ன்ற கிராமம் எப்பவுமே மகிழ்ச்சியோட எல்லா வளங்களோடையும் செழிப்பா இருந்தது. அந்த கிராமத்துல தண்ணிக்கு பஞ்சமே இல்ல. அதனால அந்த கிராமம் எப்பவுமே பச்சை கம்பளம் பூமியில போத்திருந்த மாதிரி பச்சை பசேல்னு பூத்து குலுங்கி செழிப்பா இருந்தது. ராஜு, ஏன்பா இப்படி தண்ணிய வீணடிக்கிற? அந்த தண்ணிய பாவம் அந்த செடிகளுக்கு ஊத்துனீன்னா அதுகளுக்கு உபயோகமா இருக்கும். இப்ப பாரு, தண்ணிய இப்படி வீணடிச்சிருக்க. என்ன தாத்தா, எப்ப பாரு எதையாவது சொல்லி திட்டிக்கிட்டே இருக்க. வீணா போனது தண்ணி தானே, பால் ஒன்னும் இல்லையே. நம்ம கிராமத்துல என்ன தண்ணிக்கா பஞ்சம்? நம்ம கிராமம் சுத்தி ஆறும் கிணறுமா இருக்கு. அப்புறம் நமக்கு என்னைக்காவது தண்ணி பிரச்சனை வந்திருக்கா சொல்லுங்க? இந்த காலத்து பசங்களுக்கு தண்ணியோட மதிப்பு தெரியாது ராஜு. ஒரு தடவை தண்ணி பஞ்சம் வந்தா அப்போ தெரியும் உங்களுக்கு தண்ணி மதிப்பு. அந்த கிராமத்துல எல்லாருமே ராஜு மாதிரியே தண்ணிய வீணடிச்சுட்டே இருந்தாங்க. அந்த ஊர் மக்கள்லாம் அந்த ஊர்ல இருந்த கிணத்துல இருந்து தான் தண்ணிய சேந்தி குடிக்கிறதுக்கு பயன்படுத்தினாங்க. ஆஹா, என்னதான் இருந்தாலும் நம்ம மலை உச்சியில இருக்கிற கிணத்துல இருக்கிற தண்ணி தான் பானகம் மாதிரி எவ்ளோ ருசியா இருக்குல்ல கிரி. ஆமாண்டா, ஒரு காலத்துல இந்த தண்ணிக்காக ராஜாக்களுக்கு நடுவே போரே நடக்கும்னு எங்க தாத்தா சொல்லியிருக்காரு. இந்த தாத்தாங்க தானடா சொல்லணும்னா எதையாவது சொல்லிட்டு இருப்பாங்க, எதையாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு என்ன செலவாக போகுது? அவங்க பேசுறதுக்கு வேலை இருக்குன்னு சொன்னோன்னு வச்சுக்கோ, எந்த தாத்தாவும் எதுவும் பேசாதுங்க. நல்லா சொன்ன ராஜு. அது சரி, எதுக்கு இத்தனை குடம் தண்ணி எடுத்துட்டு போற? குளிக்கிறதுக்கு தாண்டா. அந்த ஆத்து தண்ணியில குளிக்கணும்னா எனக்கு பிடிக்கவே இல்லை.
உனக்கூட வாடா, எனக்கும் அப்படிதான். நம்ம கிராமத்துல நிறைய பேருக்கு அப்படிதான். இந்த குடிக்கிற தண்ணில குளிச்சாதான் நல்லா இருக்கு. ராஜுவும் கிரியும் குடிக்கிற தண்ணி கிணத்துல இருந்து குடம் குடமா தண்ணி எடுத்துட்டு வீட்டுக்கு போனாங்க. ராஜு அண்டால தண்ணிய ஊத்திட்டு அதுல குளிக்க ஆரம்பிச்சான். ஆஹா, இந்த மலை உச்சியில இருக்கிற கிணத்து தண்ணியில குளிக்கிற அருமை வேற எதுலயுமே கிடைக்காது. ராஜு மலையிலேந்து கொண்டு வந்த குடிக்கிற தண்ணியில குளிச்சுட்டு இருக்கிறப்போ, டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, குடிக்கிற தண்ணிய வச்சு குளிக்கிறியா? ஐயய்யா, என்ன தாத்தா உனக்கு பிரச்சனை? நான் மட்டும் இல்ல, இந்த கிராமத்துல நிறைய பேரு குடிக்கிற தண்ணியில தான் குளிக்கிறாங்க. நான் மட்டும் ஏதோ பண்ற மாதிரி சொல்ற? இப்படி சொல்லி ராஜு தாத்தாவை திட்டினான். சில மாதங்களுக்கு பிறகு, ஏய் ராஜு, ஒவ்வொரு வருஷமும் இந்த நேரத்துல நல்ல மழை பெய்யுமேடா, அது என்னடா இந்த வருஷம் தூறல் கூட போடல, வெயில பார்த்தாலே தலை சுத்துதுடா. என்னடா பயப்படுற? எல்லா வருஷமும் ஒரே சமயத்துல தான் மழை பெய்யணும்னு அவசியம் இல்ல, கொஞ்சம் முன்ன பின்ன பெய்யும். நீ என்ன என் தாத்தா மாதிரி பயப்பட ஆரம்பிச்சிட்ட? இப்படி ராஜு கிரிக்கு தைரியம் சொன்னான். நாட்கள் ஓடிட்டே இருந்ததே தவிர மழை பெய்யவே இல்ல. தண்ணி இல்லாம பயிர்களெல்லாம் வாடி போச்சு. ஐயோ, அறுவடை செய்ய வேண்டிய பயிர்லாம் தண்ணி இல்லாம வாடி போச்சே. சுத்தி முத்தி இவ்ளோ ஆறுகள் இருந்தும் எதுலயுமே சொட்டு தண்ணி கூட இல்லையே. நிலைமை இப்படியே போச்சுன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல குடிக்க கூட தண்ணி இல்லாம போயிடுமே. இப்படி வருத்தப்பட்டுட்டு இருந்தப்போ அந்த நேரம் ஊருக்குள்ள ஒரு தண்டோரா சத்தம் கேட்டுது. வேதபுரம் கிராம மக்கள் எல்லாம் இன்னிலிருந்து மலை உச்சியில இருக்கிற கிணத்துலேருந்து ஒரு குடம் தண்ணி மட்டும்தான் வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும்னு முடிவு பண்ணிருக்கு. யாராவது இந்த முடிவை மறுத்து ரெண்டு குடம் தண்ணி எடுத்துட்டு போனா அவங்களுக்கு நூறு செவுக்கடி கிடைக்கும். இப்படி ஊர் முழுக்க தண்டோரா போட்டு சொன்னான். அன்னிலிருந்து கிராம மக்கள் எல்லாம் அந்த கிணத்துலேருந்து குடிக்கிறதுக்கு மட்டும் ஒரே ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு போனாங்க. கிரி, என்னடா ஆச்சு? பெட்டி படுக்கையோட கிளம்பிட்ட, எங்க போப் போற? டேய் ராஜு, இந்த வறட்சிய பொறுத்துக்க என்னால முடியாதுடா. இப்படியே போச்சுன்னா குடிக்கிற தண்ணி கூட கிடைக்காம போயிடும்டா. என்னால முடியல. அதான் நானு என் பொண்டாட்டி பசங்கெல்லாம் இந்த ஊரை விட்டே போலான்னு முடிவு பண்ணிட்டோம். எங்கடா போவ கிரி? இங்க சுத்தி இருக்கிற மலைகளை தாண்டி போனோம்னா எவ்ளோ ஆபத்துன்னு உனக்கே தெரியும்ல. தெரியும் ராஜு, ஆனா இப்போ என் பொண்டாட்டியும் பையனையும் காப்பாத்துறதுக்கு நான் இந்த ஆபத்தை தாண்டி தான் ஆகணும். ராஜு எவ்வளவு சொல்லியும் கிரி அந்த பேச்ச கேட்காம தன்னோட மனைவி பையனோட அந்த கிராமத்தை விட்டே கிளம்பினான். கிரி மட்டும் இல்ல, அந்த கிராமத்துல அவன மாதிரியே நிறைய பேர் ஊரை விட்டு போனாங்க.
எல்லாம் முடிஞ்சிடுச்சு ராஜு. இந்த கிராமமே அழிஞ்சு போற நிலைமைக்கு வந்துருச்சு. வறட்சி இந்த ஊரையே அழிச்சிடுச்சு. எல்லாரும் இந்த ஊரை விட்டே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே இருந்தினா உன்னாலையும் பொழைக்க முடியாது. நீ இங்கேருந்து கிளம்பிடுறா, நான் இங்கே இருக்கேன். நான் மட்டும் எங்க தாத்தா போவேன்? நானும் இங்க தான் இருப்பேன். இப்படியே சில நாட்களுக்கு அப்புறமா மலை உச்சியில இருந்த கிணத்துல கூட தண்ணி காலி ஆயிடுச்சு. ஒரு நாள் ராத்திரி ஒரு சிலர் கிணத்துக்கிட்ட போய் திருட்டுத்தனமா கிணத்துல இருந்த தண்ணிய தங்களோட பானையில நிரப்பிக்கிட்டாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சில ஊர் மக்கள் அதை எதிர்த்து வந்தாங்க. டேய், யாரா நீங்க? எங்க தண்ணியை ஏன் திருடுறீங்க? என்னது உங்க தண்ணியா? இது என்ன நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதா? நான் கூட இந்த ஊர்க்காரன் தான், எனக்கும் இந்த தண்ணியில உரிமை இருக்கு. அதனாலதான் இதை எடுத்துட்டு போறோம். ஏற்கனவே கிணத்துல தண்ணி இல்ல, நீங்க இவ்வளவு குடம் தண்ணி எடுத்துட்டு போனீங்கன்னா நாளைக்கு மத்தவங்களுக்கெல்லாம் தண்ணி எப்படி? நீங்க வாழுங்க இல்ல சாவுங்க, நான் தண்ணிய திருப்பி கொடுக்க மாட்டேன். என்ன செய்றீங்களோ செஞ்சுக்கோங்க. இந்த ஆள்கிட்ட நமக்கு என்ன பேச்சு? அந்த குடத்தெல்லாம் நம்ம பிடுங்கிடுவோம். என்னது பிடுங்குறீங்களா? காலை முன்னாடி எடுத்து வச்சீங்கன்னா உடைச்சிடுவேன். அந்த தண்ணி இல்லைன்னா கூட எங்க உயிர் போன மாதிரி தான். வாங்க வாங்க போய் பிடுங்கிடுவோம். இப்படி எல்லாரும் அந்த தண்ணிக்காக உயிரை கூட மதிக்காம சண்டை போட்டுக்கிட்டாங்க. அந்த சண்டையில ஒரு சிலரோட மண்டை உடைஞ்சுது, நிறைய பேரோட கை கால்கள்லாம் உடைஞ்சுது. நிறுத்துங்க, எல்லாரும் நிறுத்துங்க. எதுக்கு இப்படி சண்டை போடுறீங்க? நமக்குள்ளேயே இப்படி அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டு சாகிறத விட இதுக்கு பரிகாரம் என்ன பாருங்க. தண்ணி இருந்தப்போ நம்ம எவ்வளவு தண்ணிய வீணடிச்சோம். ஆனா இப்ப அது நம்ம கிட்ட இல்லைன்றப்போதான் அதோட அருமை தெரியுது. எந்த தண்ணியா இருந்தாலும் அதை மதிக்காம வீணடிச்சோம். இப்போ அதே தண்ணிக்காக சண்டை போடுறோம். இப்படி அவங்க அவங்க இருக்கிற தண்ணியை எடுத்துட்டு போயிட்டா மத்தவங்களோட நிலைமை என்ன ஆகும்? சின்ன குழந்தைங்க இருக்காங்க, அவங்க தான் நாளைக்கு இந்த கிராமத்துல வாழ போறவங்க. இந்த தண்ணி இல்லாம நாளைய சந்ததி அழிச்சிடலாமா? இப்ப அதுக்கு என்ன தாத்தா பண்றது? எல்லாரும் அந்த கிணத்துல இருக்கிற தண்ணிய நம்ம தாகத்தை தீர்த்துக்கிறதுக்காக ஒவ்வொருத்தரும் தினம் ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் குடிக்கணும். இப்படி அந்த தாத்தா சொன்னாரு. இதுக்கு மத்த கிராமத்து மக்களும் ஒத்துக்கிட்டாங்க. அன்னிலிருந்து தினம் தினம் ஒரு கிளாஸ் தண்ணியை மட்டும்தான் அந்த ஊர் மக்கள் குடிச்சு வந்தாங்க. தாத்தா, இந்தா தாத்தா, உன்னுடைய ஒரு கிளாஸ் தண்ணி, இதை குடிச்சு தாகம் தீத்துக்கோ. எனக்கு வேணாம்ப்பா. இந்த தண்ணிய யாருக்கு ரொம்ப அவசியமா தேவையோ அவங்களுக்கு கொடுத்துடுப்பா. எனக்கு வயசாயிடுச்சு, என்னால எந்த பிரயோஜனமும் இல்ல. என்னோட வாழ்க்கையில நான் எவ்வளவோ பார்த்துட்டேன். தம்பி ராஜு, இப்ப பாத்தியா தண்ணி எவ்வளவு முக்கியம். அதனாலதான்ப்பா என்ன ஆனாலும் சரி, நம்ம இருக்கிறப்போ சிக்கனமா இருந்திருந்தோம்னா இந்த மாதிரி வறட்சி காலத்துல அது நமக்கு ரொம்பவே உதவியா இருந்திருக்கும்.
என்ன மன்னிச்சிடுங்க தாத்தா, நீங்க முதல்ல இருந்தே எனக்கு சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனா நான் தான் அதை கேட்கல. ராஜு தன்னோட தாத்தாவோட ஒரு டம்ளர் தண்ணிய ஒரு சின்ன குழந்தைக்கு கொடுத்தான். இப்படியே ஒரு சில நாட்கள்ல தாத்தாவும் இறந்துட்டாரு. ராஜு ரொம்ப கவலைப்பட்டான். கடவுளே, இன்னும் எத்தனை உயிரை வாங்க போற, எங்களை மன்னிச்சிடு. நாங்க மறுபடியும் இந்த தப்ப செய்யவே மாட்டோம். வருண பகவானே, தயவு செஞ்சு மழையா பொழியப்பா. இல்லனா இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த ஊர்ல மனுஷங்களே இருக்க மாட்டாங்க, எல்லாரும் செத்திருப்பாங்க. ராஜுவை பின்தொடர்ந்து எல்லாருமே அந்த கிராம மக்கள் அந்த வானத்தை பார்த்து பிரார்த்தனை செஞ்சாங்க. இப்படியே இருக்கிறப்போ கொஞ்ச நேரத்துல வானத்துல இடியும் மின்னலும் வந்து மழை பொழிஞ்சுது. இத பார்த்து ஊர் மக்களெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அன்னிலிருந்து அந்த ஊர் மக்கள் தண்ணிய ரொம்ப பொறுப்பா செலவழிச்சு பாத்துக்கிட்டாங்க. அதுக்குதான் நாமெல்லாம் இயற்கை கொடுத்த வரத்தை வீணடிக்காம பொறுப்பா பாத்துக்கணும். இது இவங்க கதை. வறட்சி.